Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அமிர்தா ஃபீல் பண்ணி உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்ததும் ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்ட நேராக பாக்கி அமிர்தா கிட்ட போகிறாங்க. அமிர்தா கிட்ட போயிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு, அமிர்தா நீ எதை நினச்சி கவலைப்படாமல் இருமா, நான் வந்து பாட்டி கிட்ட பேசிட்டேன், அவங்க இனி இதை பற்றி எதுவுமே உன்கிட்ட வந்து பேச மாட்டாங்கன்னு சொன்னதும் அமிர்தா வந்து பாக்கியாவை கட்டி பிடிச்சி பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுறாங்க. அம்மா, நானும் அவர்கிட்ட எத்தனையோ முறை எழில்கிட்ட சொன்னேன், இப்படியெல்லாம் எல்லாரும் பேசுகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் நமக்கும் இது நல்லது தான், நம்மளுடைய காதலுக்கு அடையாளமாக ஒரு குழந்தை வேணுன்றதுக்காக நான் இந்த விஷயத்த சொன்னேன், ஆனால் அவர் வந்து ரொம்பவே பிடிவாதமாக இருக்காரு, அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்? பாட்டி ஒவ்வொரு முறையும் வந்து எப்படியெல்லாம் இன்சல்ட் பண்ணுறாங்க தெரியுமா, மனசுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, ஒவ்வொரு முறையும் அவங்க பேசுகிறத பார்த்தா கணேசை ஞாபகப்படுத்துகிற மாதிரியே எனக்கு இருக்குமான்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது, பெரியவங்க கொஞ்சம் முன்ன பின்னே பேசினாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போ, இதுக்கெல்லாம் வந்து வருத்தப்படாத, கணேஷ் வந்து உன் லைஃப்பில் கிடையாது, இனி உன்னுடைய லைஃப் எல்லாமே வந்து எழில் தான், எழில் இருக்கிற வரைக்கும் நீ எதை நினச்சும் கவலைப்படாமல் இருன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்க அமிர்தாவை வந்து ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க நம்ம பாக்கியா. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போகிற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.